அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மீண்டும் தமிழகத்தில் ஆரஞ்சு அலர்ட் கொடுக்கப்பட்டனர். அதன்படி எந்த மாவட்டங்கள் மீண்டும் கனமழை கொட்டித்திருக்கும் நாளை நாட்கள் மார்ச் மாதம் 10ஆம் தேதி முதல் 12ஆம் தேதி வரை எந்த மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழ்நாட்டில் நாளை மறுதினம் மார்ச் மாதம் 11ஆம் தேதி 12க்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் கனமழை கொட்டித்திருக்கின்றன. தற்போது தென்மண்டல வானிலை ஆய்வு மையம் தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி தமிழ்நாட்டில் கோடை காலம் தொடங்குவதற்கு முன்பே பல்வேறு மாவட்டங்கள் வெயிலின் தாக்கம் அதிகரித்துள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் 100 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு குறிப்பிட்ட மாவட்டங்கள் வெயில் பதிவாகியுள்ளது. இதனிடையே தென்மண்டல வானிலை ஆய்வு மையம் தற்போது வெளியிட்ட அறிவிப்பின்படி மார்ச் மாதம் 10ஆம் தேதி நாளை நாட்கள் தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் கனமழை பெய்யக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். பல்வேறு மாவட்டங்கள் வறண்ட வானிலை நிலவக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக நாளை நாட்கள் காலை 11 மணி முதல் மாலை 4 மணி வரை இயல்பை விட கூடுதலாக 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு வெயிலின் தாக்கம் பதிவாகும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். வரக்கூடிய மார்ச் மாதம் 11ஆம் தேதியான நாளை மறுதினம் செவ்வாய்க்கிழமை அன்றைய நாட்கள் தமிழகம், புதுவை, காரைக்கால் உள்ளிட்ட பகுதியில் வளிமண்டல கிழக்கு சுழற்சியின் காரணமாக 12க்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் கனமழை கொட்டித்திருக்கும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக 4 மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்கள், நாகை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் நாளை மறுதினம் கனமழை கொட்டித்திருக்கின்றன. தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகள் லேசான முதல் மிதமான அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக 35 முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக 26 டிகிரி செல்சியஸ் இருக்கும் என அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா, கன்னியாகுமரி கடலோர பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு 35 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே 55 கிலோமீட்டர் வேகத்தில் வீசிக்கொண்டால் மீனவர்கள் அப்பகுதிக்கு மட்டும் நாளை மற்றும் நாளை மறுதினம் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது மீனவர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.